தேசிய மாணவர் படை முகாமில் பங்கேற்ற 12 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் தலைமறைவாக இருந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கோவையில் கைது செய்யப்பட்டுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள தனியார் பள்ளியில் கடந்த 5ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை தேசிய மாணவர் படை பயிற்சி முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் 17 மாணவிகள் கலந்து கொண்டனர். அந்த மாணவிகள் அனைவரும் பள்ளியில் உள்ள ஆடிட்டோரியத்தில் இரவில் தங்கி முகாமில் பங்கேற்றனர். இந்நிலையில் கடந்த 9ஆம் தேதி முகாமில் கலந்து கொண்டு ஆடிட்டோரியத்தில் தூங்கிக் கொண்டிருந்த 12 வயது சிறுமியை அதிகாலை 3 மணி அளவில் அழைத்துச் சென்ற தேசிய மாணவர் படை பயிற்றுனரான காவேரிப்பட்டினத்தைச் சேர்ந்த சிவராமன் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். அந்த மாணவி தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து பள்ளியின் ஆசிரியர் மற்றும் முதல்வரிடம் புகார் அளித்துள்ளார். அதற்கு பள்ளியின் முதல்வர் சதீஷ்குமார், இந்த சம்பவத்தை பெரிதுபடுத்த வேண்டாம், அதனால் உனது பெற்றோர் வேதனை அடைவார்கள் என கூறி அனுப்பி வைத்து விட்டாரா. இதனையடுத்து கடந்த 16ஆம் தேதி மாணவிக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் தனக்கு நேர்ந்த கொடுமை பற்றி பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். அதனால் அதிர்ச்சியடைந்த மாணவியின் தாயார் தனது மகளை கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்தார். அப்போது மாணவியை மருத்துவர்கள் சோதனை செய்தபோது பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து மாணவி அளித்த புகாரின் அடிப்படையில் பர்கூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. NCC பயிற்றுனர் சிவராமன் மற்றும் பள்ளியின் முதல்வர் சதீஷ்குமார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சம்பவம் தொடர்பாக சேலம் சரக DIG Uma மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை ஆகியோர் நேரில் விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து பள்ளியின் முதல்வர் சதீஷ்குமார், சமூக அறிவியல் ஆசிரியர் ஜெனிஃபர், தாளாளர் சாம்சன் வெஸ்லி, NCC பயிற்சியாளரான சக்திவேல், சிந்து, சத்யா, சுப்பிரமணி ஆகிய 7 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தலைமறைவான சிவராமன் மற்றும் பயிற்சியாளர் சுதாகர் ஆகிய இருவரையும் 4 தனிப்படைகள் அமைத்து போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் கோவையில் பதுங்கியிருந்த சிவராமனை நேற்று இரவு போலீசார் கைது செய்தனர். போலீசை கண்டதும் அவர் தப்பியோட முயன்றுள்ளார். அப்போது கால் இடறி கீழே விழுந்ததில் அவரது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி அழைத்து வரப்பட்ட அவரை அங்குள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த சிவராமன் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாவட்ட செயலாளராக இருந்தார். பாலியல் வழக்கில் சிக்கியதை அடுத்து அவரை கட்சியிலிருந்து நீக்கியிருப்பதாக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவித்துள்ளார். கைதான சிவராமன் திருமணமானவர். காவேரிப்பட்டினத்தில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். அவரை விட்டு மனைவி 2 மாதங்களுக்கு முன்பு பிரிந்து சென்று விட்டதாக கூறப்படுகிறது. சிவராமனால் மேலும் சில மாணவிகள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் எண்ணிக்கை 5க்கும் அதிகமாக இருக்கும் என சிலர் காவல்துறைக்கு தகவல் அளித்தனர். சிவராமன் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தில் பல்வேறு பள்ளி கல்லூரிகளில் NCC பயிற்சி வகுப்புகள் நடத்தி வருகிறார். எனவே அவரின் அத்துமீறல்கள் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கிருஷ்ணகிரி அருகே தேசிய மாணவர் படை முகாமில் பங்கேற்ற மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவத்தில் பயிற்றுனர் உள்ளிட்ட 8 பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக செய்திகள் வரை உங்களை சுற்றி நடக்கும் எல்லா செய்திகளையும் நொடிக்கு நொடி அறிந்து கொள்ள Sun News வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். QR கோடை ஸ்கேன் செய்து Sun News ஓடு இணைந்திருங்கள்.